வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு சரின்னு. அதற்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி இருபத்தி ஓரு ரூபாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ரெண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. இன்னைக்கு ஒரே நாளில் மூன்றாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் வெள்ளியோட விலை காணப்படுது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு அவுன்ஸுக்கு முப்பது டாலருக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் அது தொடர்ந்து சரிஞ்சிட்டும் இருக்கு. இதன் காரணமாக நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளை அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து ஐநூற்றி ஆறு ரூபாவாக காணப்படுற விலையில Sovereign விலை அப்படின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. அரை பவுனோட விலை ஐம்பத்தி நான்காயிரத்தி பதினாறு ரூபாயாக காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. சவரனுக்கு இன்னைக்கு ஒரே நாளில் ஐநூத்தி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேற்கொண்டு இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லட்சத்து எட்டாயிரத்துல காணப்படுது. ஒரு லட்சத்து எட்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே வேளை இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை போலவே இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையும் கடுமையான சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்து முந்நூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுற விலையில Sovereign விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இப்போ தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்துல காணப்படுற விலையில தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நாற்பது ரூபாயா நீடிக்குது. இதே வேலையில நம்மளுக்கு அரை பவுனோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற ஒரு கடுமையான சரிவில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ஐந்தாயிரம் தொண்ணூற்றி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு.